திரைப்பட தணிக்கை வாரியம் தற்போது மட்டும் படத்தை நிறுத்தவில்லை என்றும் இதற்கு முன்பே பல்வேறு படங்களை நிறுத்தியுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ள நடிகர் சரத்குமார், ஜெயலலிதா காலத்திலேயும் விஜய் படத்துக்கு சிக்கல் எழுந்ததாக தெரிவித்துள்ளார்.
சென்சார் போர்டு இப்போ தான் ஒரு படத்தை நிறுத்துறாங்களா? எவ்வளோ படத்தை நிறுத்திருக்காங்க.
விஜய் படங்கள் மட்டுமே தொடர்ச்சியாக நிறுத்தப்படுது.
ஆர்சி ஆர்சி அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக தக் லைஃபுக்கு யாரும் பார்த்தீங்களா? தக் லைஃபு நடந்துச்சுல்ல. அதுக்கு முன்னாடி அவர் நடித்த படத்துக்கே வந்து ஜெயலலிதா அம்மா பார்க்க போனார்ல, கை கட்டி நின்னார் ரோட்டில். அப்போ வந்து அதுக்கு தான் போய் நின்றுட்டு இருந்தார். அப்போ இதெல்லாம் நடக்கிறது வந்து it's not political. Everything you take it as political. ஏன்னா இது வந்து எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் நடக்குதுன்னு என்ற எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கணும். Censor board why should inter interfere with anybody? அந்த படத்தில் வந்து கட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ சரியாக இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. It's a free thing. People are from the industry, our representation போய் உட்காடுறாங்க. அந்த அரசியல்வாதி போய் மேலே உட்காரல. There are few members from the industry which throughout the country அவங்க உட்காடுறாங்க. அவங்க பார்த்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்காக அந்த படம் ரிலீஸ் ஆகணுன்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்குது. ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், அது ரிலீஸ் ஆகணும். ஆனால் அது வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும் எல்லாம். அதனால் எல்லாத்தையுமே இது வரலைன்னா அது காரணம் வந்து அரசுன்னு சொல்கிறதோ இதெல்லாம் I don't think it is the right way to approach.